உங்களுக்கும் உங்க கணவருக்கும் எப்பொழுதுமே சண்டையாவே இருக்கா? எப்பொழுதும் நீங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காம உங்களுக்குள்ள எந்நேரமும் பிரச்சனையாவே இருக்கா? அப்பனா இந்த வீடியோ உங்களுக்காக தான். உங்களுக்கும் உங்க கணவருக்கும் இருக்க பிரச்சனையை தீர்க்கணும்னா நீங்க தினமும் பூஜை செய்யும் போது இந்த திருப்புகழை சொன்னா போதும். ஒரு நாளோ பத்து நாளோ சொல்லிட்டு எனக்கு நடக்கலைன்னு சொல்லிட்டுன்னு நீங்க விட்டுறக்கூடாது. நீங்க இதை தொடர்ந்து பாராயணம் பண்ணும்போது உங்களுக்கும் உங்க கணவருக்கும் உள்ள இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்குள்ள ஒரு புரிதல் ஏற்பட்டு உங்களோட எல்லா பிரச்சனையும் நீக்கி உங்க ரெண்டு பேரையும் ஒற்றுமையா வாழ வைப்பாரு நம்மளோட ஆறுமுகசாமி, நம்மளோட கந்தன் முருகன். வாங்க, அது என்ன திருப்புகழ்னு நான் படிச்சு காட்டுறேன். இதோட ஃபுல் டீடைல்ஸ் ஒவ்வொரு திருப்புகழ் ஒவ்வொரு அடிக்கும் விளக்கத்தோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்க. கனைத்து அதிர்க்கும் இப்பொங்கு கார்க்கடல் ஒன்றினாலே, கறுத்து அறச்சிவத்து அங்கி வாய்த்தெழு திங்களாலே, தனிக்கருப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே, தகைத்து ஒருத்தி எய்த்து இங்கு யாக்கை சழங்கலாமோ? தினைப்புனத்தினைப் பண்டு காத்த மடந்தை கேள்வா, திருத்தணிபதி குன்றின் மேல் திகழ் கந்தவேளே, பனைக்கரக்கயத்து அண்டர் போற்றிய மங்கை பாகா, படைத்து அழித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே. இந்த திருப்புகழ் உங்களுக்கு முதல்ல படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். உங்க திருப்புகழை பாராயணம் பண்றதுக்கு முன்னாடி கண்ணை மூடி, முருகா இந்த திருப்புகழை நான் எப்படியாவது படிச்சு முடிக்கணும், எனக்கு இந்த திருப்புகழ் வாயில நுழையணும்னு சொல்லிட்டுன்னு நீங்க முருகரை வேண்டி இந்த திருப்புகழை பாராயணம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியா தான் இருக்கும். ஒவ்வொரு திருப்புகழை படிக்கும் போதும் அதோட அர்த்தத்தோட சேர்ந்து படிங்க. இதோட அர்த்தத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுக்குறேன். மறக்காம திருப்புகழை படிங்க. இந்த ஒரு திருப்புகழ் மட்டும் இல்லை, நீங்க எல்லா திருப்புகழும் நீங்க படிக்க படிக்க உங்களோட அனைத்து கஷ்டங்களையும் நம்மளோட முருகர் தீர்த்து வைப்பாரு. நீங்க மறக்காம முருகரை வேண்டி இந்த திருப்புகழை படிங்க. அடுத்து நோய் தீர்க்க திருப்புகழ் என்னன்னு நான் அடுத்த வீடியோல சொல்றேன்.